கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிறப்புகள் நிறைந்த கன்னிராசியை சேர்ந்த நிறைய பேர் யோகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதை விட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது. ஒன்றுக்கு 2 பட்டம் வாங்கி, 2 பட்டத்துக்கு மேலே 4 பட்டம் வாங்கி, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 2 எழுத்தாக இருக்கும், ஆனால் பட்டம் வந்து 10 எழுத்தில் வாங்கியிருப்பாங்க. இவ்வளவு பட்டம் வாங்கி கூட பணம் அப்படிங்கிற 3 எழுத்தை சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா?
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு 12 ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam Dr.K. Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள், சிறப்பு பலன்கள், வழிபாட்டு முறைகள் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
அதாவது எண்ணி பார்க்க முடியாத ஏற்றங்களை கன்னி பருவத்திலேயே சந்திக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இளம் வயதிலேயே வாழ்க்கையில் களம் காணக்கூடிய தகுதி கன்னி ராசிக்கு மிகுதியாக இருந்துகிட்டு இருக்குது. கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் வித்தைகளுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால மொத்த வித்தைகளை பயன்படுத்தி கத்த கத்தையாக சம்பாதிக்கக்கூடிய ராசியாகவும் இந்த கன்னி ராசி இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனசாளுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் தோல்வி இருக்கும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் கொஞ்சம் நஷ்டம் இருக்கும். அந்த மாதிரி கடந்த கால தோல்விகள், கடந்த கால நஷ்டங்களை, கடந்த கால கஷ்டங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அதை வந்து மொத்தமாக அனுபவத்தை வந்து பயன்படுத்தி, கற்றுக்கிட்ட வித்தைகளை எல்லாம் மொத்தமாக பயன்படுத்தி கத்த கத்தையாக சம்பாதிக்கக்கூடிய பாக்கியமும் இந்த கன்னி ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதே புதன் பகவான் கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கன்னி ராசியை சேர்ந்த நிறைய பேர் ஒன்றுக்கு 2 பட்டங்கள் வாங்கக்கூடிய அந்த பட்டத்தை திட்டமாக பயன்படுத்தி இந்த உலகத்தில் வந்து மிகப்பெரிய சட்டமாக வாழக்கூடிய தகுதியும் இந்த கன்னி ராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த கன்னி ராசியை சேர்ந்த நிறைய பேர் யோகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதை விட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது. ஒன்றுக்கு 2 பட்டம் வாங்கி, 2 பட்டத்துக்கு மேலே 4 பட்டம் வாங்கி, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 2 எழுத்தாக இருக்கும், ஆனால் பட்டம் வந்து 10 எழுத்தில் வாங்கியிருப்பாங்க. இவ்வளவு பட்டம் வாங்கி கூட பணம் அப்படிங்கிற 3 எழுத்தை சம்பாதிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசியை சேர்ந்த என்னுடைய பாக்கியவான்களுக்கு நான் சொல்லக்கூடியது ஞான பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது. எவ்வளவோ வழிபாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, எந்தெந்த நேரத்தில் எல்லா தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிட்டு இருந்தால் கூட, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இருந்துகிட்டு இருந்தால் கூட, இந்த வழிபாடுகளுக்கெல்லாம் பலன் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்க இந்த வழிபாடுகளோடு சேர்ந்து ஞான பைரவர் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஞான பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது எந்த மாதிரி நாட்கள் அப்படின்னா, வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை நாட்களில் ஞான பைரவர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக உத்தமமாக இருந்துகிட்டு இருக்கும்.
இந்த மாதிரி வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமையில் ஞான பைரவர் வழிபாடு வச்சு கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்படுறவங்க, நடு வீதியில் நின்று புலம்புறவங்களுக்கு இதே ஞான பைரவர் வழிபாட்டோடு காயத்ரி தேவி மந்திரத்தை சொல்லக்கூடியது அல்லது காயத்ரி தேவியை வந்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக வந்துட்டு இருக்கும். காயத்ரி தேவி வழிபாடு அப்படிங்கிறது எந்த நாளாக இருந்தாலும் வச்சுக்கலாம். காயத்ரி தேவி சம்மந்தப்பட்ட மந்திரம் அப்படிங்கிறது, காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது காலை நேரங்களில் சொல்லலாம். இந்த மாதிரி ஞான பைரவர் வழிபாடு, அதே மாதிரி காயத்ரி தேவி வழிபாடு, அதே மாதிரி காயத்ரி மந்திரம், இதுவெல்லாம் சொல்லியும் நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்படுறவங்க, அதாவது வீதியில் நின்று புலம்புகிற உங்களுக்கு வில்வ மர சம்பந்தப்பட்ட பிரார்த்தனையும் வில்வ இலை மீது அகல் விளக்கு ஏற்றி வைக்கக்கூடிய பிரார்த்தனையும் மிகப்பெரிய, அதாவது மிகப்பெரிய சௌகரியங்களை, மிகப்பெரிய பாக்கியங்களை, மிகப்பெரிய சம்பத்துக்களை நாளும் பொழுதும் கொடுக்கும் அப்படிங்கிறது நன்மையான உண்மையான விதி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம். இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், kanni_rasi பற்றி நிறைய சிறப்பம்சங்களை வந்து எடுத்து சொன்னீங்க சார். அதே மாதிரி நம்ம குலதெய்வ விருட்சத்துக்கு வந்துட்டு கமெண்ட்ஸில் நிறைய பேர் நிறைய கேள்விகளை கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு கேள்வியாக வந்து எந்த திசையில் வந்து வச்சு வழிபட்டால் நிறைய செல்வம் வந்து வரும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் செல்வம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த திசையில் விளக்கேற்றினாலும் உங்களுக்கு செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிறது தடுக்க முடியாத விதி. அந்த மாதிரியான தன பண தன தானியங்களை உங்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய குலதெய்வ அருளோடு உருவாக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய பூஜை அறையில், அதாவது கிழக்கு முகம் நோக்கி வைக்கிறது மிக மிக சிறப்பு. அந்த மாதிரி கிழக்கு முகம் நோக்கி வைக்க முடியாதவங்க வடக்கு முகம் நோக்கி, அதாவது குபேர திசை என்று சொல்லப்படுகிற, அதாவது வடக்கு முகம் நோக்கி குலதெய்வ விருட்சத்தை வச்சு அந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து நமஸ்காரம் பண்ணுறது அல்லது 7 நாட்களுக்கு ஒரு முறை கற்பூர தீபம் காட்டுவது, இந்த மாதிரி விஷயம் இருந்தாலே போதும். பல்வேறு பூஜைகளால் பூஜிக்கப்பட்ட, அதாவது உங்களுடைய தெய்வம் மட்டுமல்ல அனைத்து குலதெய்வங்களுக்கு உண்டான பூஜைகளை மிகப்பெரிய அம்சத்தோடு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜிக்கப்பட்டதனால இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு மட்டுமல்ல உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே கட்டுக்கட்டாக நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி.
Super sir. நம்ம நிகழ்ச்சியில வந்துட்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு வில்வ மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வில்வ இலையில விளக்கேத்துனா மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம பைரவர் வழிபாடு மிக மிக சிறப்பு, மேன்மை அடையக்கூடிய விஷயமா வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.